Hi friends, welcome to R K Family Vlogs. நேற்று ஷாப் ஓப்பனிங் முடிச்சுட்டு இன்றைக்கும் ஷாப்புக்கு கிளம்பிட்டோம்.
எப்படியா நாங்களும் வந்துட்டோம்.
இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வர்றாங்களா, எதுக்குமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து ரேக்கில் அடுக்கி வைக்க வர்றோம்,
அவ என்ன சொன்னா, அடக்கி வைக்க வரோம்.
அடக்கி வைக்க வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு வராது.
சரி வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறேன். ஸோ இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ ஷாப் ஓப்பனிங் முடிஞ்சால் அடுத்த நாள்லேருந்து எடுத்தது. ஒரு ரெண்டு மூணு நாள் vlog சேர்த்து கொடுத்துருக்கேன். வீடியோ எடிட் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது.
நம்ம போர்டு தெரியுதா மேலே?
ம் நம்ம போர்டு தெரியுது.
ஏமா தெரியுது.
மேலே வச்சிருக்க போர்டை விட கீழே வச்சிருக்கிறது தான் நல்லா தெரியுது.
ஆனால் அதை நாளைக்கு எடுத்துருவாங்களே, அதை அவ்வளோதான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்மா, கீழே வச்சிருக்கிறது எனக்கு ஃபுல்லா தெரியுது.
ம் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் உங்களை கூப்பிட்டு வர்றது. இதுக்கப்புறம் உங்களை கடை பக்கமே நான் கூப்பிட்டு வர மாட்டேன்.
சரிம்மா,
வந்து என்ன சொன்னீங்க என்கிட்ட? நான் நான் ரேக் எல்லாம் எடுத்து அடுக்கி வைப்பேன்னு சொன்னீங்களா இல்லை? ஆ, அடக்கி வைப்பேன்னு சொன்னியா இல்லையா? என்னத்தை எடுத்து நீ அடக்கி வச்ச?
நான் அடக்கி வச்சேன்.
பலூனை தான் எடுத்து அடக்கி வச்சிருக்க.
நான் நான் அந்த சோப்பெல்லாம் அடுக்கி வச்சேன்.
ஆ,
நானும் தான் பாதி அடுக்கி வச்சேன். நீ பாரு.
வந்ததுலேருந்து கத்திட்டு இருக்கீங்க. எல்லா கடையில் இருக்கவங்களும் நம்மளை தான் வேடிக்கை பார்க்குறாங்க. என்னடா போகலாம் வா, உன்னை வாங்க, உங்களை போய் செல்வி அம்மா வீட்டில் விட்டுறேன்.
ம், நீங்கள் அடக்கி வச்சது போதும், வாங்க. நீங்கள் போய் அங்கே பாண்டியம்மா இருக்குது, அது உங்களை அடக்கி வைக்கும்.
ம் ம் உங்களை உங்களை அடக்கி வைக்க அங்கே ரெண்டு பெரியம்மா இருக்காங்க, வாங்க போகலாம். என்னடா நாங்கள் வந்தோம் ஜொமேட்டோல இருந்து என்னம்மா கொடுத்தாங்க?
பிள்ளைங்க இன்றைக்கி படத்துக்கு போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. டைமே இல்லை. ஏதாவது எங்களை கடைக்கு கூட்டிகிட்டு போயினாச்சும் வாங்கி கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கூட டைம் இல்லை. சரி நாங்கள் ஜொமேட்டோலேயே ஆர்டர் போடுறோம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
பா, நீ சாப்பிட
வெஜ்ஜு பீஸாவா?
வீட்டுலதான் நான்வெஜ் ஓடுறது ஆடுறது பறக்கிறதெல்லாம் செஞ்சு வச்சிருக்குங்க. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க, என்னமோ வாங்கி தரீங்க வாங்கி தரீங்கன்னு. அடிச்சு போதுங்க நாய்களான்னு ஜொமேட்டோல போட்டோம்.
மதியம் லஞ்ச் அக்கா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பாண்டியக்கா ஊருக்கு கிளம்புனாங்க. அப்படியே அவங்கள பஸ் ஸ்டாண்டில் விடலான்னு கிளம்பிட்டோம்.
Teacher bye, teacher bye bye. பார்த்து போங்க, பஸ் ஏறிட்டு கால் பண்ணுங்க.
என்ன கடையில் இறக்கி விட்டுட்டு அக்கா அவங்கள பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக Kamal கிளம்பிட்டாங்க. கடையில் நிறைய வேலை இருந்தது. சண்டே கொரியர் ஆஃபீஸ் லீவுன்றனால கொரியர் பேக் பண்ணதே இல்லை. இந்த சண்டே நாங்கள் கொரியர் பேக் பண்ணோம். இந்த வீடியோ மண்டே எடுத்தது. மண்டே நான், Kamal, அக்கா, மாமா நாலு பேரும் அம்மா வீட்டுக்காக கிளம்பிட்டோம். அம்மாங்க ஊரில் இன்றைக்கி சாமி கும்பிடு.
பாடு மாமா.
அதை நாங்க சொல்லணும்.
ஆ ஆ
ஏன் பாட்டை நிறுத்தி போட்டீங்க?
துப்படி குதிக்கலான்னு ஓடி வந்தோம்.
ஏமாத்தி போடாதீங்க மாமா. பாடுங்க மாமா, பாடுங்க.
பாடுங்கோ.
சவுண்டை குறைச்சி வை மாமா, அதை சவுண்டை குறைச்சி வை Kamal.
அத்தம்
மாறுகோ மாறுகோ மாறுகை. ஏப்பா நீ என்னப்பா இப்படி கோர்த்து விட்ட?
சவுண்ட குறைச்சு வை. ம்
இந்த வருஷம்தான் என்னமோ கெடா வெட்டி விருந்தெல்லாம் வைக்கிறாங்க.
இதுல போயிடலாமா எப்படி? இதுல போய் அங்க போயிட்டா பக்கமா போயிடலாம். இதுல போ, இதுல போ.
இங்கேயே வாழை மரம் வச்சுட்டாங்க முதல் முறையாக.
முதல் முறையாக பண்ணப்பட்டியில்
ம்
இங்க என்னமோ பந்தல்லாம் போட்டிருக்காங்க ரஜதி.
ம்
அம்மா வீட்டுக்கு போகாமல் நேராக கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலான்னு. உங்கள் கால்வலி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. கால்வலி இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. கால்வலி நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. பட் ரெஸ்ட் எடுக்க நேரம் இல்லாமல் ஓடிட்டே இருக்கேன். இது அம்மா உங்கள் கொலசாமி கோயில். எப்போ இந்த கோயிலுக்கு வந்தாலும் ஆளே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி திருவிழான்றதுனால நிறைய பேர் இருக்காங்க. காலையிலேருந்தே அன்னதானம் நடக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் மதியம் தான் போயிருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனோம்.
என்ன தாத்தா இவ்வளோ வளையல் வச்சுட்டு தீர்ந்து போச்சுன்றீங்களா?
பொண்ணு விலையில எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு எல்லாத்துலயும் ஆறு ஆறு போடுவோம்.
ஆமா ஆமா, நீ எல்லாத்துலயும் போடுவ. ஆ உங்க
கண் விளையலுக்கு திருவிழான்னு வந்து விளையல் போடலன்னா அப்புறம் அது என்ன திருவிழா?
இந்த கலர் நல்லா இருக்குல்லக்கா.
தாத்தா நான் தான் விளையல் கேட்டேன். கலட்டுற மாதிரி போட்டு விடுங்க.
சோப் போட்டு கழட்டணும். ஆடவே இல்லையே, சத்தம் கேட்கவே இல்லையே. இங்கேயும் வந்துட்டாரே.
என்னம்மா இங்க எல்லாம் வந்து நாங்கள் விளையல் வாங்கி தர சொல்லணும்னு அங்கேயே இருந்துக்கிட்டீங்களா?
இந்தா போடலாம் தான் அந்த அக்கா.
ஏய் ஒன்றை ஒன்று இன்ட்ரெஸ்டாக இருக்கா? இங்கே வர்றா யார் அது?
காக்கா.
சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே வளையல் இருந்தது. வளையல்கார தாத்தாட்ட வளையல் போட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்.
என் மகனை கூப்பிட்றக்கா போனால் உங்கள் அம்மாவுக்கு பணம் போயிட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
நாங்கள் போட்டீங்க அப்படி போய் உட்காரு.
நான்லாம் ஒண்ணுமே பண்ணல, கதவை திறந்து உள்ளதான் வந்தேன் நான்.
சரிப்பா, இந்த சேலை இப்போதான் டெலிவரி பண்ணியிருக்கியா?
அவளை மாதிரி ஜல்லு ஜல்லுன்னு கொலுசு கூட போடல, சிம்பிளான கொலுசு போட்டிருக்கேன்.
இந்த சேலை இப்போதான் டெலிவரி பண்ணியிருக்கியா?
ஆமாம், தீபாவளிக்கு அப்புறம் போகலாம்.
என்னம்மா அம்மே? ஆ
அம்மா தூக்கு. அதை எப்படி அதை எப்படி நீ உங்க அண்ணனுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம்?
அப்படி இல்லை, அவங்க எது கொடுத்தாலும் சரின்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. நீ எது கொடுத்தாலும் நான் இப்பதான் சாப்பிட்டேன் அப்படிங்க.
நாங்கள் சொல்லுவோம்.
ம்
எப்படி
கொண்டா.
நாங்க
இல்லைன்னா வாய்ஸ் மியூட்
எங்க அம்மா எங்க அம்மா வச்ச பொங்கல், எங்க அம்மா வச்ச பொங்கல் தானே?
எங்க அம்மா வச்ச பொங்கல்.
அதனாலதான் சாப்பிடுவோம். அம்மா வந்து போட்டு தரும்னு நான் நினைச்சேன்.
ஆ, நீ நினப்படி எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே இரு, காய வச்சிடாத.
வாங்க வேண்டியதா இருக்குடி.
ஆமா.
வாய போருடி.
ஏன் ஒண்ணு கூட சாமி அத்தைக்கு.
அத்தைக்கு ஒண்ணே ஒண்ணு குடு.
செவரட்டி வேடங்க.
தீர்ந்துருச்சாண்டி.
தீர்ந்துருச்சான்.
அடியே இந்த கையில வச்சிருக்கீல, அத்தைக்கு ஒண்ணு குடு.
தீர்த்துருச்சான். ஒரே ஒரு சோப்பு குடு சாமி, பாவம் அத்தை. நம்ம அத்தை.
உன்கிட்ட இருந்து ஒண்ணு வாங்க முடியாது போல இருக்கே.
ஆமா, பயங்கரமான ஆளு.
நேத்து அந்த கோழிய அவங்க கோழி போய் கொத்துதுன்னு சொல்லிட்டு அழு அழு அழுகுறா உட்காந்து.
கோழி சண்டை அழு, அழுகுறாடி.
கோழியை கொத்திருச்சு, எங்க கோழியை கொத்துது, எங்க கோழியை கொத்துதுன்னு.
நம்ம கோழியை வந்து கொத்திருச்சு, நம்ம கோழியை வந்து கொத்திருச்சுன்னு.
அந்த கோழியை அடிக்கிற அடி
மலை மலையா ஒழுகுதுமா.
அப்பா அப்பா
ஒரு முத்தம் கொடு நீ. இந்தா ஒரு முத்தம் கொடு அத்தைக்கு. ஒரு முத்தம் கொடு. நீ குடு, நீ கொடுத்தா தருவேன்.
பாத்தியா, என்கிட்ட ரெண்டு சோப்பு இருக்கு. எங்க அப்பா எனக்கு ரெண்டு சோப்பு கொடுத்தாரு. அஜின்னா
ஆ, கொண்டு போ. நம்மத்த கொண்டு போ.
எங்க அப்பா, ஏய், எங்க அப்பா எனக்கு
இந்த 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 நிங்க நிங்க.
இங்க பாரு, எங்க அக்கா எங்க அக்கா சோப்பு ஒண்ணு, என் சோப்பு ஒண்ணு.
இது என் சோப்பு.
ஆ, அது என் தம்பி சோப்பு. என் தம்பி சோப்பு நீ வச்சா வச்சுக்க. எங்க அப்பா நாலு பேரு, எங்க அப்பா நாலு பேர் பெத்தாரு, நாலு பேருக்கு ஆள் கொண்டு பண்ணி கொடுத்தாரு.
நீ என்ன கேக்குற?
அடிக்க சொல்றாடி.
ஆ?
ஐயோ, அடி.
அடி.
நான் ஆ, அடிக்க சொல்லுவியா?
நீ போய் உங்க அப்பாட்ட கேளு. அது பாப்பா
பாப்பாஜி அடிக்க
சொல்லுவாங்க. போய் கூப்பிட்டு வா. உங்க பாப்பாஜி அங்க இருந்து இங்க வருவா, நாங்க திண்டுக்கலுக்கே போயிடுவோம். ஆ? உங்க பாப்பாஜியை வேகமா வர சொல்லு போய் போ.
அஹ், அஹ். நான் குடு குடுன்னு ஓடி கார்ல ஏறினேன்னா உங்க அச்சி இங்க வரதுக்குள்ள போயிருந்துட்டு. அடிச்சிருச்சா?
யார் அடிச்சிச்சு?
உன்னையவா?
பாண்டிய பிறகு வேணா போயிருச்சு. ஏன் இந்த பத்திரம் இன்னைக்கு வாங்கிட்டாங்களாமா? இன்னைக்கு கொடுக்கலாமா?
தெரியல, வாங்கிட்டு சொல்லுவாப்பா. இந்தா.
ஏய், வாங்க சொல்லுமா, அக்கா காசு போய். என்ன பண்றான்?
போ, வச்சுக்கோ.
நல்ல வாசமா இருக்கு. நான் போட்டு குளிக்கிறேன்.
ஐயோ, போச்சு.
நான் குளிக்கிறேன்.
தீர போகுது, போய் வாங்கு போ.
இந்தா.
ஐயோ, போச்சு.
நல்லா அஞ்சலி பாப்பா மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு.
மகிழினி இப்போ நல்லா வாய் பேச ஆரம்பிச்சிட்டா. பொங்கல் இருந்தது, கயல் கண்மணிக்கு ஹர்சன் மாமாவுக்கெலாம் போட்டு தரியா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னதுக்கு சட்டியில் பொங்கல் தீந்து போச்சு அப்படின்னு சொல்கிறா. சோப்பு கேட்டால் காலியாக போச்சு அப்படின்றா. சோப்பை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அவ கூட விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் சரி இந்த ஆத்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டேன்.
ஓடி போச்சு.
பாய்.
ஏய், ஓடி போச்சு.
முடிவா அதை உன் கையில்.
கொடுத்து விட்டே. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. எப்படியோ பிளான் பண்ணி பிடிச்சிட்டீங்க.
சூப்பர். ம்
இந்த வீடியோ புதன்கிழமை எடுத்தது. பிள்ளைங்களை காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு நானுமே கிளம்பிட்டேன். இன்றைக்கி திண்டுக்கல் ஜிஹெச்சில் உலக தாய்ப்பால் வாரத்துக்காக ரோட்டரி கிளப் ஆஃப் திண்டுக்கல் வெஸ்ட்டும் ரோட்டரி கிளப்பும் சேர்ந்து ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டில் பிறந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பற்றி விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரியான ஸ்பீச் இருந்தது. அவேர்னஸ் ஸ்பீச் முடிச்சதுக்கப்புறம் ஜிஹெச்சில் டெலிவரி ஆயிருக்க அம்மாமார்களுக்கு சத்து மாவு, குழந்தைங்களுக்கு டவலு, ட்ரெஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க. சத்து மாவு நம்ம ராஜேஷ் கிச்சன் சத்து மாவு தான் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணோம்.
எல்லா உணவையும் உணவுன்னு சொல்லுவாங்க. தாய்ப்பாலை மட்டுமே இலக்கியத்தில் சொல்கிற வார்த்தை வந்து தாய் அமுதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களோட அமுதம் அப்படின்னாலே அது வந்து ஒரு நீண்ட ஆயுளுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்குமான ஒரு விஷயமா சொல்லப்படுது.
ஹவுஸ் வந்து போயிடுறாங்க. ஸோ முக்கியம். அதுலயும் இந்த தாய்ப்பால் கொடுக்குற அந்த வாய்ப்பை வந்து நீங்க எந்த காலத்துலையும் தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. அது வந்து உங்களுடைய கடமை.
ஸ்டிக்கர் ஒட்ட கொஞ்சம் லேட்டாச்சு. நமக்கு ஸ்டிக்கர் ஒட்டி பழக்கம் இருக்குது அப்படின்றனால கொடுங்க வேகமாக ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கரை வாங்கி வேகமாக ஓட்டிகிட்டு இருந்தேன். ஈவெண்ட் முடிஞ்சதும் கடையில் கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது அப்படின்றனால கடைக்கு கிளம்பிட்டேன். ஷாப் ஓப்பனிங் வேலையை பார்த்துட்டு இருந்தனால ஒரு ரெண்டு நாள் வந்து நம்மளால் கொரியர் பேக் பண்ண முடியல. டிஸ்பேச் பண்ணாதனால ரொம்ப வேலை ஜாஸ்தியாயிருச்சு. வாட்ஸ்அப் ஆர்டர், வெப்சைட் ஆர்டர்னு ஆர்டரை டிஸ்பேச் பண்ணுறதுக்கே வந்து டைம் வந்து ஓடிட்டே இருக்குது, நிற்காமல் ஓடிட்டே இருக்கும்.
போலாம்
எங்க
முஜிப் பிரியாணிக்கு மொய் விருந்துக்கு. நீ ஏன்டா தேர் ஓட்டுற?
முன்னாடி இந்த பக்கம் சைக்கிள் போகுது, இந்த பக்கம் வண்டி போகுது.
அதனால நீ தேர் ஓட்டுறியா?
ஹாய், வயநாடு நிலச்சரிவு நியூஸ் பற்றி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ வயநாடு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக திண்டுக்கல் முஜிப் பிரியாணி முஜிப் பாய் வந்து ஒரு மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மொய் விருந்துக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். நேற்று முந்தா நேற்று போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம்.
சில பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணலாமா, யாருக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னு. பணம் அனுப்புகிறோம் அப்படின்னு ஆசை இருந்தது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கேரளா சிஎம் ஃபண்டுக்கே வந்து அதுக்கான லிங்க்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். ஸோ டேரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு அனுப்புகிறதான் வந்து பெட்டராக இருக்கும். இது வந்து இப்போ திண்டுக்கல் இங்கே லோக்கலில் இருக்கவங்கள ஒரு ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் மாதிரி அவங்க வர்றாங்க. நிறைய பேரை வந்து நம்ம இன்வைட் பண்ணும்போது ஸோ அவங்க தனித்தனியாக அனுப்புறதை விட இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்னா இன்னும் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த கான்ட்ரிபியூஷனை என்கரேஜ் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு ஈவெண்ட்டு. ஸோ அதில் நாங்களும் வீடியோ போட்டிருந்தோம், நாங்களும் வந்து கலந்துக்கிறோம். ஒரு நண்பர் சங்கர் ஃபுட் ஃபுட் கன்சல்டன்ட்டுன்னு இன்ஸ்டாகிராமில் கூட வீடியோ போடுவார். அவர்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அமுச்சு விட்டுட்டு, Kamal நான் அமுச்சு விட்ருக்கேன், நீங்களும் போய் டொனேட் பண்ணிடுங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நீங்களாம் வந்து அது பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும்.
ஸோ திண்டுக்கல்ல யாராவது வீடியோ பார்த்துட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து நம்ம மீட் பண்ணலாம். ஈவெண்ட் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ வயநாடு மக்களுக்கு, கேரளா மக்களுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டை வந்து இந்த இந்த நிதி கொடுக்கறது மூலமாக நம்ம செய்யலாம்.
எட்டு டு பத்து. நம்ம தான் டைமை வந்து மாற்றி ஆறு டு எட்டுன்னு சொன்னோம்.
அதனால இப்போ எத்தனை பேர் வந்துட்டு சும்மா போனாங்கன்னு தெரியல.
ஆனால் இருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்களா? ஓ, வெளியேயும் போட்டிருக்காங்க Kamal. அவர் போட்டிருந்த வீடியோவில் எட்டு டு பத்துன்னு சொல்லியிருந்தார். நான் சரியாக பார்க்காம ஆறு டு எட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் ஒரு செவன் செவன் தேர்ட்டி போல் வந்தோம். அப்போவே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக மொய் விருந்துன்னா பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஊருக்குள்ளே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலிக்கு இந்த மாதிரி விருந்து கொடுத்து அதில் கலெக்ட் ஆகிற காசை வச்சு அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த கான்செப்ட் விஜயகாந்த் சார் படத்தில் கூட ஒன்றில் வந்திருக்கு. அதே கான்செப்ட்டு இன்றைக்கி திண்டுக்கல்லில் வயநாடு மக்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள், திண்டுக்கல் மக்கள் அங்கே கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க.
சுயமரியாதை விருந்து, மொய் விருந்து. யாராவது நம்ம அருகில இருக்கவங்க கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யும் நோக்கமா இந்த மாதிரி பொய் விருந்துங்கிறத செய்வாங்க. அதனால வர்றவங்க எல்லாருமே நமக்கான விருந்தாளிகள். நாளைக்கு இப்ப போடுற நம்ம இந்த விதை மிக பெருசாகும். தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இது பரவுச்சு அப்படின்னா இந்த சுயமரியாதை விருந்துங்கிறத திருப்பி மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பா இது நமக்கு அமையும். எல்லாம் செஞ்சிடலாமா? நல்லபடியா சக்சஸா பண்ணுவோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடி பண்ணுங்க. பிரியாணி எல்லாத்தையும் காலியாகிடுச்சுன்னா நம்ம டீம்ல யாராவது எல்லாம் வாங்க, உட்காருங்க, உள்ள வாங்க.
Chicken biryani, chicken sixty five, payasam, cake அப்படின்னு ஒரு நான்வெஜ் விருந்து வச்சுருந்தாரு. இந்த ஈவெண்ட் கொஞ்சம் எமோஷ்னலாகவே இருந்தது. Raji's கிச்சன் சார்பாக எங்களால் முடிஞ்சதை நாங்களும் இதில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். எங்களோட பங்கும் இதில் இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் நிறைவாக இருக்குது. மொய் விருந்து முடிச்சுட்டு உண்டியலில் காசு போட்டுட்டு வெளியே வந்தோம். நியூஸ் எயிட்டீன், சன் நியூஸ், புதிய தலைமுறை அப்படின்னு நிறைய நியூஸ் சேனலில் பேட்டி எடுத்தாங்க.
பேரிடர் காலங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான். அதுல தன்னார்வலர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியும் செய்வாங்க. ஆனா முற்காலத்துல பாத்தீங்கன்னா மொய் விருந்து, சுய சுய விருந்து அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்துவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலைக்கடையில அவங்களுடைய முடிஞ்ச தொகையை வச்சுட்டு போவாங்க. அதை கஷ்டப்படுற மக்களுக்காக எடுத்து செலவு பண்ணுவாங்க.
ஆனா இப்ப அந்த மொய் விருந்துங்கிறத திருப்பி எதுக்காக முன்னெடுத்தோம் அப்படின்னா, பக்கத்து மாநிலமான கேரளா மாநிலத்துல வயநாட்டுல ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சு. அதுல வந்து நம்மளுடைய பங்கு ஏதாவது இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணோம் முஜீப் பிரியாணி சார்பா. அப்படின்னா நம்மளோட சுத்தி இருக்க சொந்தங்கள், உறவுகள், மற்ற ஊருக்காரவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய பங்கு இதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த மொய் விருந்து கான்செப்டை கையில எடுத்தோம். இறைவனுடைய உதவி கொண்டு மிகப்பெரிய ஒரு வரவேற்பா இருக்குது. நாளடைவில் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் இந்த மொய் விருந்துங்கிற கான்செப்ட் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மக்களை வந்து கஷ்டத்துல இருந்து எடுக்கிற மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வேறு வேறு ஊரில் இருக்கவங்களும் நாங்களும் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வயநாடு மக்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேரளா சிஎம் ரிலீஃப் ஃபண்டுக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். வயநாடு மக்களுக்காக திண்டுக்கல்ல இருந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க. அதில் என்னோட கான்ட்ரிபியூஷனும் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் நிறைவாக இருக்குது. மொய் விருந்து முடிச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.